சாலையில நின்னு பாருங்க. கோபுர தரிசனம் என்பது அண்ணாந்து பார்க்க வேண்டியதில்லை, நீ நேரடியாக காட்சி தரக்கூடியது. தயவு செய்து எல்லாரும் வயலுக்கு பின்னாடி போங்க. தயவு செய்து கொஞ்சம்
ரோட்டுக்கு போங்க, இல்லைன்னா பின்னாடி போயிடுங்க. யாகசாலைக்கு பின்னாடி பாருங்க, ஆயிரம் பேர் நிக்கலாம். தாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆலய விமானத்தை நாடி வந்து கொண்டிருக்கிறது மெய்யன்பர்களே. தென்றலாய் காவிரியாய் தேன் மணக்கும் பூங்காற்றாய், தென்றலாய் காவிரியாய் தேன் மணக்கும் பூங்காற்றாய், தென்றல் தாளாட்ட திங்கள் பூச்சூட, தென்றல் தாளாட்ட திங்கள் பூச்சூட, கொஞ்சம் விடை இரண்டும் இந்த கோயில் கதை சொல்ல எஞ்சியதே அடியேன் சுத்தமல்லி கவிஞர் அரங்க நந்தகுமார் எடுத்து சொல்ல நெஞ்சம் இயக்கவர் அடைப்பும் வீச சந்திரன் பவனத்தின் கோன் தன்னிடல் கனிவை சாய்க்க அந்தகன் உடைவாய் ஏந்த அந்தகன் உடைவாய் ஏந்த சிந்து நீர் கரசஞ்செம்பொன் பணியதன் ஏந்த சென்றான். தேவேந்திரன் கவரி வீசுகிறான். காங்கிரஸ் மேல விட்டு தேவேந்திரன் மின்சாரம் வீசுகிறான். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் எல்லாம் வட்டம் வீசிக் கொண்டிருக்கின்றனர். சந்திரனும் சூரியனும் வெண்கொற்ற குடை பிடித்துக் கொண்டிருக்க அறக்கடவுள் வாள் ஏந்தி முன்னே போகிறான். குபேரன் தாம்பூல பெட்டியதனை ஏந்தினான். குபேரன் தாம்பூல பெட்டியதனை ஏந்தினான். வருண பகவான் தாம்பூலம் உமிழ்கின்ற படியதனை ஏந்த தேவர்கள் தேவன் வந்தான், தேவர்கள் தேவன் வந்தான், தேவாதி தேவன் வந்தான். மூவரில் முதல்வன் வந்தான், மூவரில் முதல்வன் வந்தான், முக்கண்ணன் புதல்வன் வந்தான், மூவரில் முதல்வன் வந்தான், முக்கண்ணன் புதல்வன் வந்தான். ஏவரும் அறிதல் கேட்டான், இசைந்திட பரமன் வந்தான், ஏவரும் அறிதல் கேட்டான், இருந்திட பரமன் வந்தான். என்றன சின்னம் எல்லாம் சின்னங்கள் ஒழிக்க ஒரு லட்சம் புறவிகள் பூட்டிய மனோரத தேரிலே எம்பெருமான் ஆரோகரித்து ஈராயிரம் பூத வெள்ளங்கள் புடை சூழ லட்சத்து ஒன்றாம் துணைவர்கள் குற்றேவல் செய்ய இதோ புனித கடம் முருகப்பெருமானை எழுந்தருளை செய்யப்பட்ட புனித கடம் ஆலய விமானத்தை அடைந்து விட்டது மெய்யன்பர்களே. இன்னும் ஒரு சில மணித்துளி ஒரு
கந்தபுஷ்பாதினார்ச்சகே பீடசுத்தியே நமः. அவாக்கி சம்பூஜ தத்தா தேவதேகநாதः ஜகத்காரண காரண ஆவரணார்த்த பூஜாமத்தேஷ்ய அனுக்ஞாம் தேகமே பிரபு. அத பிரதமாவரணே ஈசானமூர்த்தாய நமः, தத்புருஷபக்தாய நமः, அகோதயாய நமः, வாமக்ராய நமः, சத்யோஜாதமூர்த்தயே நமः, கிருதயாய நமः, சிரசே நமः, சிகாய நமः, கவசாய நமः, நேத்ரேभ्यो நமः, அஸ்திராய நமः. அபிஷ்டசித்திமே தேகி சரணாகதவசனே பக்தியா சமர்ப்பயேभ्यं பிரதமாவரணார்ச்சனம். அனேன பிரதமாவரணார்ச்சனேன வள்ளி தேவசேனாசனேன சுப்பிரமணிய சுவாமி பிதா. அத திருத்தியாவரணே அது துதியாவரணே ஓம் ஓம் ஹ்ரீம் குகாஜி நமஹ, ஓம் ஹ்ரீம் ஷண்முகாஜி நமஹ, ஓம் ஹ்ரீம் சக்திமானயே நமஹ, ஓம் ஹ்ரீம் சேனாங்கி நமஹ, ஓம் ஹ்ரீம் சூரபதயே நமஹ, சூரபதயே நமஹ. ஆகாயத்தின் மீது இரண்டு கருட பகவான்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆலயத்தின் உச்சியிலே இரண்டு கருடாழ்வார்கள் வருகை ஆசீர்வாதம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்.
ஆகாயத்தின் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கொஞ்சம் கொண்டிருக்கிறார்கள். குங்குமாங்கித வருணாஜா குண்டேது ரவலாயுதன் விஷ்ணுர்வாகரண நமஸ்துப்யம் பக்ஷிராஜாஜ நமோ நமः. பக்ஷிராஜாஜ வித்மஹே ஸ்வர்ண பக்ஷாஜ தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். குங்குமாங்கித வருணாஜா குண்டேது தவலாயுதன் விஷ்ணுர்வாகரண நமஸ்துப்யம் பக்ஷிராஜாஜ நமோ நமः. பக்ஷிராஜாஜ வித்மஹே ஸ்வர்ண பக்ஷாஜ தீமகி. இதம் சமயம் நமது சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தினுடைய விமான கும்பாபிஷேகமானது கருட தரிசனத்துடன் இப்பொழுது நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடி மைந்தர்களும் முருகப்பெருமானுடைய கோஷத்தினாலே கும்பாபிஷேக விழாவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆச்சாரியானாம் வித்யா கடகலசேன கரேண கிரகித்வா நானீகேரம் ஹிருத்ய. இப்பொழுது மூளை விமானமா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. ஓம் தேவஸ்யத்வா சவித பிரதவேஹ அஸ்வினோः பாஹுभ्याம் பூஷ்ணோஸ்தாஹ்பியாம் ததஹ சத்யதீர்த்த க்ஷமாதீர்த்தா தீர்த்தாபிந்திரிக நிகிரஹ சர்வபூததயா தீர்த்தா தீர்த்தம் சப்தவாதகம் ஞானதீர்த்தம் தபஸ்தீர்த்தம் கதிதம் ஏவ ச.
மெய்யன்பர்களே, இன்னும் ஒரு சில மணித்துளிகள்ல
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, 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 கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சிங்கார வேலவனுக்கு, எட்டு அரசனுக்கு, சுவாமிநாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் செந்திலாண்டவருக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு. ஹரோஹரா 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 ஹரோஹரா.
கும்பாபிஷேகம் குடமுழுக்கு குடமுழுக்கு துறைசாந்தி பெருவிழா துறைசாந்தி பெருவிழா திருக்குட நன்னீரட்டு.
ஆச்சமனம் ஸ்வாகதாந்தமூலேன சசி அனந்த சகృస్వాగతాంతమూలేన దుర్భైవేద అభ్యంగోత్కర్తన నిర్మర్చనాది శ్రవణాంబిభావ్య అర్ఘ్యోదక బిందునా సంప్రాప్య సూక్ష్మవాస సంరక్ష్య పాద్యాగమనార్ఘ్యాన్ని దత్వా చందనాక్షత హేమగౌపీన మేకలోపవీంతలాత్యాభరణాని విచిత్రవస్త్రాణి మనసా పత్నేత్య స్వాంచరిత్రగీన அத்யர்ச்ச ஆத்மதராய நமः. அதிபதகே சுப்பிரமணியாய நமः. வித்யாதத்தாய நமः. அதிபதகே சுப்பிரமணியாய நமः. சிவதத்தாய நமः. அதிபதே சுப்பிரமணியாய நமः. சிவதத்தாய நமः. அதிபதகே சுப்பிரமணியாய நமः. இண்டாதிபதி.
நன்கொடை வழங்குபவர்கள் மனமோகன் நன்கொடை வழங்கலாம். பெருமக்கள் அனைவருக்கும் அறுசுவை காத்திருக்கு.